C S C, A N D S, cyber security, V L S I design, agriculture மற்றும் ரோபோட்டிக்ஸ் அண்ட் ஆட்டோமேஷன் போன்ற கோர்ஸ்களில் சிறந்த வேலைவாய்ப்புடன் பட்டம் பெற J N N Institute of Engineering Autonomous, Chennai. Counselling code one one two six.
தர்மம் என்றும் எங்களோடு வந்தே மாதரம்.
தற்பொழுது நான்கு மொழிகளில் தாய் மண்ணே பாடலை வாசன் டிஜிட்ஸ் யூடியூப் சேனலில் பார்த்து மகிழுங்கள்.
Sivaraj International School of Management Studies and Catering Technology, B S c Hotel Management and Catering Science, Diploma in Hotel Management and Tourism படிப்பிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
அழிவின் விளிம்பில் இருக்கும் இருபது வகையான நாட்டு மாடுகளை காப்பாற்ற இஷ்டா நிறுவனத்திலிருந்து தயாரிக்கப்படும் பொருட்களை வாங்கவும். காலையில் பயன்படும் பல்பொடி முதல் இரவில் பயன்படும் கொசுவத்தி சுருள் வரை இஷ்டாவில் உள்ளது.
திருக்குறள் அதிகாரம் தெரிந்து செயல்வகை. குறள் எண் நானூற்றி அறுபத்தி ஏழு. எண்ணித் துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. செய்வதற்கு முன் சிந்திக்க வேண்டும், இறங்கிய பின் யோசிக்கக்கூடாது. வணக்கம் அன்பு நண்பர்களை, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. பாஜக வந்து ஒரு பெரிய பிளானில் இன்றைய மக்களவைத் தேர்தலை சந்திக்குது. அப்கி பார் சார்சோ பார் அப்படின்னு ஹிந்தியில் சொல்லுவாங்க. அதாவது இந்த முறை நானூறுக்கும் மேல் அப்படின்னு நம்முடைய மேதகு மேனாள் ஆளுநர் தமிழிசை சொல்கிறாங்க இல்லையா, நானூறு உறுதி, அதில் நானும் உறுதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து நானூறுக்கு மேலே அப்படின்னு அவங்க ஃபிக்ஸ் பண்ண உடனே இங்கே இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு எல்லாமே, இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாருக்குமே பீதி ஆயிடுச்சு. அவங்கெல்லாம் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, சார் இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை பூரா அவங்க வந்து கடத்திட்டு போயிட்டாங்க, அவங்க எல்லாமே வந்து சாஃப்ட்வேரே மாற்றிட்டாங்க, அவங்க வந்து எல்லாமே ரிமோட் மூலமாக பண்ணிடுறாங்க, எங்கே குத்துனாலும் தாமரை தான் சார் வர்ற மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு. எங்கள் அண்ணன் சீமான் ஒரு படி மேலே போய் வலது கையில் வந்து நோட்டு பெட்டியும் இடது கையில் ஓட்டு பெட்டியும் வச்சுருக்கனால, அண்ணன் எப்பயுமே ரைட் ரைமிங்காக சொல்லுவார்ல, அந்த இது வந்து முயற்சி இல்லாவிட்டால் பயிற்சி அப்படிம்பார்ல, அது மாதிரி வந்து வலது கையில் ஓட்டு பெட்டியும் இடது கையில் நோட்டு பெட்டியும் வச்சுருக்கனால அவங்க வந்து அவங்களுக்கெல்லாம் சாத்தியம் தான், அதனால தான் வந்து நானூறு அடிப்போம் தெளிவாக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம எப்படி நானூறு அடிப்போம் அப்படிங்கிறது ஒரு பியூட்டிஃபுல்லான நெரேட்டிவ். அது வந்து இந்த மாதிரி நெரேட்டிவ் செட் பண்ண செட் பண்ண மூலமாக என்ன ஆகுது, இந்தியாவில் யார் ஜெயிக்க போகிறா அப்படிங்கிற விவாதமே நடக்கலை. பாஜக எவ்வளோ ஜெயிக்க போகுது அப்படிங்கிற விவாதம் மட்டும்தான் நடக்குது ஒட்டுமொத்த இந்தியாவில். தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி ஒரு பெரும்பான்மையான வெற்றி பெறும் அப்படிங்கிற எண்ணம் வந்தாலும் இங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு கூட எல்லாருக்கும் என்ன தெரியும்னா, டெல்லியில் பிஜேபி திரும்ப வந்துடுது, மோடி திரும்ப வந்துடுறாரு அப்புறம் அப்படின்னு தான் பேசுகிறாங்க. ஸோ இந்த பியூட்டிஃபுல்லான நெரேட்டிவை செட் பண்ணுறதுல பாஜக எவ்வளோ சக்ஸஸ் பண்ணியிருக்குது, அதுக்கு கவுண்டர் நெரேட்டிவ் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எப்போ பார்த்தாலும் இவங்களுக்கு வந்து ஒரே புராணம் தான், அந்த பழைய பல்லவி தான். இந்த எங்கே குத்துனாலும் தாமரைக்கே விழுதுப்பா, எந்த நம்பர் குத்துனாலும் தாமரைக்கு விழுது, நான் ஓட்டு போட்டாலும் தாமரைக்கு தான் விழுது, நீ ஓட்டு போட்டாலும் தாமரைக்கு தான் விழுது அப்படின்ட்டு. அஞ்சு மாநில தேர்தலில் வந்து பின்னடைஞ்சு மூணு பெரிய மாநிலங்களை இழந்த பிறகு காங்கிரஸ் கட்சியோட மூத்த தலைவர் திக்விஜய் சிங் இதே சொன்னார். ஆனால் அவருடைய கட்சியிலே இருக்கக்கூடிய எம்பி திரு கார்த்தி சிதம்பரம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய தெளிவு கூட இவருக்கு இல்லை. திரு கார்த்தி சிதம்பரம் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், அதெல்லாம் வந்து சொல்ல முடியாதுங்க, நம்ம வந்து நம்ம பேசிக்கலான விஷயங்கள் சில விஷயங்கள்லாம் ஒத்துக்கணுங்க, நம்ம அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வந்து நம்ப தகுந்தது தான், அதை ஏற்க வேண்டியதான் சொல்லி சொல்லிட்டார். ஆனால் திரு சீமான் வந்து திடீர்னு சொல்ல, இப்போ அப்புறம் திமுக சொல்ல, அப்புறம் காங்கிரஸ் சொல்ல, அதிமுகலேருந்துலாம் அவர் நாங்கள்லாம் ஐடி படித்தவங்க, நாங்கள்லாம் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ், நாங்கள்லாம் டெக்னாலஜி தெரியும், அதில் வந்து சாஃப்ட்வேர் மூலமாக ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நாங்கள் ஒத்துக்கிறோம். ஆனால் நம்ம வந்து சிப் கார்டு, அந்த சிப் இருக்கு இல்லையா, சிம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த சிப்பு மூலமாக பண்ணிட முடியும்ட்டு அதுக்கு வேறு போட்டு ஒரு வீடியோ கீடியோலாம் எடுத்து போட்டு வச்சுட்டு ப்ரூவ் பண்ணிடலாம்னு கிளம்பிட்டுங்க. இவங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து இவங்களுக்கு தெரியல. ஒன்று, இவர்களுக்கு வந்து ஆத்தாமைன்னு சொல்லுவோம்ல, நம்ம வந்து எப்படா பிஜேபி ஜெயிக்கிறதுன்னு தெரியலங்கிற அந்த ஆற்றாமை. ரெண்டாவது வந்து எத்த தின்னா பித்தம் தெளியுங்கிற அந்த நிலைமை. மூணாவது அவர்களுடைய அறியாமை. இந்த மூணையுமே நம்ம வந்து வெளிக்காட்டிக்க முடியாமல் அவங்க வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரியே பேசுகிறது தான் ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் பார்க்குறோம். அப்போ எல்லா ஓட்டுமே வந்து பிஜேபிக்கு போகுதுன்னு, பிஜேபி நானூறு சீட்டில் பிஜேபி வந்து தொண்ணூறு கோடி ஓட்டை போல் பண்ணும், அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு ஓட்டு விழுந்தா இவங்களுக்கு, இன்னொரு ஓட்டு விழுந்தா அடுத்து மூணு ஓட்டு முதல்ல இவங்களுக்கு, ஒரு ஓட்டு அடுத்தவங்களுக்கு அப்படின்னு பிரிக்க முடியுமான்னு பார்க்கணும். மூணு ஓட்டு பிஜேபிக்கு, ஒரு ஓட்டு காங்கிரஸுக்கு, ஒரு ஓட்டு விடுதலை சிறுத்தைகளுக்கு, இப்படி பிரிக்க முடியுமாங்கிற பார்க்கணும். ஸோ எந்த மாதிரி நீங்கள் வந்து முதல்ல அந்த சாஃப்ட்வேரை ஃபிக்ஸ் பண்ணவே முடியாது, நம்ம அதை நம்ம பின்னாடி பார்ப்போம். அப்போ நம்ம வந்து தனியாக சிப்பை எப்படி செட் பண்ணீங்க, எதுக்குமே பதில் கிடையாது. அவ்வளோ விட்டுருங்க. போன வருஷம் இந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தெலுங்கானாவில் காங்கிரஸ் கட்சி ஜெயிச்சது எப்படி ஜெயிச்சதுன்னு சொல்லுவாங்களா, அதுக்கு பதில் கிடையாது. இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ங்கிறது இன்றைக்கி நேரத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வருஷமாக தமிழ்நாட்டிலே புழக்கத்துக்கு, ரெண்டாயிரத்தி ஒன்றில் முதன் முதல்ல தமிழ்நாட்டில் வந்து புழக்கத்துக்கு வந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் யார் ஜெயிச்சா? அதிமுக. ரெண்டாயிரத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது எடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி ஆறில் திமுக கூட்டணி சட்டமன்றம் மைனாரிட்டி கவர்மெண்ட்டு. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஆளுக்கு கொஞ்சம் பாதி பாதி பி பி டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டு பேருமே. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அதிமுக, ரெண்டாயிரத்தி பதினாலில் திரும்ப அதிமுக, ரெண்டாயிரத்தி பதினாறில் திரும்ப அதிமுக. அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் திமுக, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக. இப்போ யோசிங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாலு பதினாறு மூணில் வந்து அதிமுக, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தி ஒன்று திமுக, இப்பயும் திரும்ப திமுக தான் பெரும்பான்மையாக ஜெயிக்க போகுது. அப்போ திமுக வந்து இந்த எலெக்ஷனில் வந்து செட் பண்ணிடுச்சு. அப்போ வந்து எலெக்ஷன் கமிஷனுங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, பிஜேபி தான் வந்து எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சிருக்கு. எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்லாம் அவங்க பண்ணிருச்சு. அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்றில் அதிமுக அப்படி ஜெயிச்சது, ரெண்டாயிரத்தி ஆறில் திமுக அப்படி ஜெயிச்சது, ரெண்டாயிரத்தி நாலில் எப்படி நாற்பது சீட்டு எப்படி ஜெயிச்சாங்க, நாலு நாற்பதுக்கு நாற்பது எப்படி நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சா தானே இந்த சந்தேகம் வரும். இப்போ மொத்தமாக அடிச்சிட்டாங்களே எப்படின்னு. அப்போ ரெண்டாயிரத்தி இப்போ பதினாலில் எப்படி வந்து அதிமுக வந்து முப்பத்தேழு சீட் அடிச்சது? இந்த கேள்விக்கெல்லாம் யார்கிட்டயாவது பதில் இருக்காங்கன்னா கிடையாது. எப்படி மாறி மாறி ஜெயிப்பாங்க, எப்படி வேறு வேறு கட்சி பண்ணியிருக்க முடியும் ஜெயிக்க முடியும், அது பதில் கிடையாது. முறைகேடு செஞ்சிருக்க முடியுமா அப்படின்னா அவங்களுக்கு பதில் கிடையாது. ப்ளஸ் ரெண்டாயிரத்தி நாலு முன்ன முதல் இந்தியா முழுக்க எல்லா பொது தேர்தலும் யூஸ் பண்ணப்படும். ஸோ வந்து ஒரு மாநிலத்தை உண்டு இன்னொரு மாநிலத்தில் கிடையாதுங்கிறது கிடையாது. எல்லா மாநிலத்தையுமே ரெண்டாயிரத்தி நாலு முதல் இருக்குது. ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி நாலு நாலாவது பொது தேர்தல் பொது தேர்தல் சந்திக்க போது எல் இந்தியா முழுக்க எல்லாமே இவிஎம்ல தான் அப்படிங்கிறது. ரெண்டாயிரத்தி நாலில் காங்கிரஸ், ரெண்டாயிரத்தி ஒம்போதில் காங்கிரஸ், ரெண்டு கன்சிக்யூட்டிவ் எலெக்ஷனில் காங்கிரஸ் கட்சி எப்படி ஜெயிச்சது? அப்போ அவங்க வந்து அண்ணன் சீமான் சொன்னால் வலது கையில் ஓட்டு பெட்டியும் இடது கையில் நோட்டு பெட்டியும் வச்சிருந்தாங்களா அப்படின்னு பார்க்கணும். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாலில் பிஜேபி ஜெயிச்சது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிஜேபி ஜெயிச்சது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் பிஜேபி தான் ஜெயிக்க போகுது. எப்படி யோசிக்கணும். அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு சீட் ஜெயிக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முந்நூற்றி மூணு சீட் ஜெயிக்கிறாங்க. இப்போ வந்து அதுக்கு மேலே ஜெயிக்க போகிறாங்க. எப்படி ஜெயிக்கிறாங்க? அப்போ வந்து அப்போ ஒரு நானூறுன்னு முதல் முறை செட் பண்ணிருக்க வேண்டியதானே? என்ன கணக்கு யோசிக்க வேண்டிய விஷயம். ப்ளஸ் ஆளுக்கு ரெண்டுன்னு பேர் பிரிச்சுப்பாங்களா? நீங்கள் ரெண்டு முறை காங்கிரஸ் ஜெயிச்சுக்கோங்க, நாங்கள் ரெண்டு முறை பிஜேபி ஜெயிச்சுக்கோங்க, அப்படி பார்த்தா மூணாம் முறை காங்கிரஸ் ஜெயிக்கணும், அப்படி விட மாட்டாங்க. ப்ளஸ் சீமான் அவர்கள் இந்த குற்றச்சாட்டை வைக்கக்கூடிய திரு சீமான் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் தேர்தலில் போட்டியிடார். ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஏழு சதவீதம் வாங்கினார், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மூணு புள்ளி எட்டு ஒன்பது சதவீதம் வாங்கினார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஏழு சதவீதம் வாங்கினார். எப்படி அவருடைய ஓட்டு கூடிக்கிட்டே போகுது? அப்போ வந்து பிஜேபியோட பி டீம் அவர் தானா? எனக்கு பத்து ஓட்டு உனக்கு பத்து ஓட்டு அப்படிங்கிற கணக்கா? என்ன கணக்கு? அப்போ பிஜேபி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்குது, எலெக்ஷன் கமிஷன் அவங்களுக்காக வேலை பார்க்குது, எலெக்ஷன் கமிஷன் வந்து இவிஎம்ல வந்து எல்லா உள்வேலையும் பண்ணிருச்சு அப்படின்னா சீமானுக்கு எப்படி ஓட்டு கூட்டி முப்பத்தி ரெண்டு லட்சம் ஓட்டு தமிழ்நாட்டில் போன எலெக்ஷன் வாங்கியிருக்காரு, எப்படி ஒரு முப்பத்தி ரெண்டு லட்சம் ஓட்டு தமிழ்நாடு முழுக்க வந்து சீமானுக்கு மட்டும் கொடுத்துருங்கன்னு பிஜேபி வந்து அவருக்கு சகாயம் பண்ணிருச்சா? என்ன ஏதாவது லாஜிக் இருக்குதான்னு யோசிக்கணும். ப்ளஸ் எதிர்கட்சிகளுக்கு யாருக்காவது ஓட்டு கிடைக்குமா? ஓட்டு கிடைக்கினால் எப்படி ஓட்டு கிடைக்கும்? இவங்களுக்கு ரெண்டா, இவங்களுக்கு ஒன்றா, இவங்க நாளா, எப்படி இதை பிரிக்க முடியும்? முறைகேடு செய்யவே முடியாது இவிஎம்ங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கணும். அது வந்து நம்புறது இல்லை, இது வந்து தெரிஞ்சு we should know that அது வந்து கரப்ட் பண்ணவே முடியாத ஒரு விஷயம், அதை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணவே முடியாத ஒரு விஷயம் இவிஎம். அது வந்து அந்த அளவுக்கு சயின்டிஃபிக்காக ரொம்ப தெளிவாக அமைக்கப்பட்டது. எப்படி அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இது ரொம்ப சாதாரணமான ஒரு கால்குலேட்டர் சிஸ்டம் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. பெரிய அறிவியல், பெரிய சாஃப்ட்வேர், பெரிய சிப்பு சிம்மெல்லாம் ஒன்றுமே கிடையாது. சாதாரணமான எளிமையான விஷயம். நீங்கள் உங்கள் கால்குலேட்டர் இருக்கக்கூடிய சிப்பு தான், வேற ஒன்றும் இல்லை. ரெண்டு ரெண்டு அமுக்குனா நாலு. நீங்கள் முதல்ல வந்து ஒன்றுங்கிற நம்பர் அமுக்குனீங்க, மேலே ஒன்று தெரியும். ரெண்டுங்கிற நம்பர் அமுக்குறீங்க, ரெண்டு தெரியும். ஒன்பதுங்கிற நம்பர் அமுக்குறீங்க, ஒம்பது தெரியும். அவ்வளோதான். நீங்கள் எந்த நம்பர் அமுக்குறீங்களோ அந்த நம்பர் தெரியும். ப்ளஸ் அமுக்குனா ஆட் ஆகிட்டே போகும், மைனஸ் அமுக்குனா லெஸ் ஆகிட்டே போகும், இவ்வளோ தான். அப்போ ஒவ்வொரு சின்னத்துக்கும் ஒவ்வொருத்தரும் முன்னாடி இருக்க பட்டனில் வந்து ஓட்டு போடுறாங்க. நான் வந்து ரெட்டலைக்கு ஓட்டு போடுறேன், நான் திமுகவுக்கு ஓட்டு போடுறேன், நான் பிஜேபிக்கு ஓட்டு போடுறேன்னு ஓட்டு போடுறாங்க. இது போட்டவுடனே அவங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த இடத்துல ரைட் லைட் எரியுது, அவ்வளோதான். அப்போ இவங்களுக்கு ரெட்டலைக்கு எவ்வளோ விழுந்துச்சு, உதயசூரியனுக்கு எவ்வளோ வந்துச்சு, தாமரைக்கு எவ்வளோ விழுந்துச்சுங்கிற நம்பர் ஆட் ஆகிட்டே போகுது, முடிஞ்சு போச்சு, இவ்வளோ தான். வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. சில பேர் கேட்குறாங்க, என்ன சார் நீங்கள் இப்படி பெருசாக சொல்கிறீங்க, ரா ரூமுக்குள்ளே இருந்துட்டு ராக்கெட் ஏவ முடியாது, ஏவ முடியுது, அப்போ வந்து இது பண்ண முடியாதா? நம்ம ராக்கெட்டை ஏவிடுறாங்க, இஸ்ரோலாம் பார்த்துக்கங்க ரூமுக்குள்ள உட்காந்து தானே பண்ணிட்டு இருக்காங்க, அப்போ வந்து எங்கேயோ இருந்துக்கிட்டு நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிட முடியாது அப்படின்றாங்க. கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்கிறது முதல்ல அடிப்படை அறிவு. ஏன் அப்படின்னா இது முதல்ல எந்த சர்வர் கனெக்ஷனும் கிடையாது, அது முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். எந்த விதமான ரிமோட் கண்ட்ரோலும் கிடையாது, எந்த விதமான எக்ஸ்டர்னல் கார்டு கனெக்ஷன் ஒயர் எதுவுமே கிடையாது. நாம் பேசிகிட்டு இருக்கக்கூடிய இடத்துல இந்த இடத்துல இந்த போலிங் பூத் இருக்குதுன்னா போலிங் பூத்தில் வெறும் நாலே நாலு பெட்டி தான் இருக்கும். அந்த போலிங் ஆஃபீஸர்கிட்ட ஒன்று இருக்கும், அதுக்கப்புறம் இங்கே ஓட்டு போடுற இடத்துல ஒன்று இருக்கும், அதுக்கப்புறம் இந்த பட்டன் அமுக்கிற இடத்துல இருக்கும், அப்புறம் வந்து அந்த பிரிண்ட் அவுட் வைக்கிற மிஷின் இருக்கும். ஸோ சர்வர் கனெக்ஷன் கிடையாது, ரிமோட் கண்ட்ரோல் கிடையாது, சிம் கார்டுக்குன்னு ஒரு நம்பர் கிடையாது. நாலே நாலு பெட்டி மட்டும்தான் இருக்கும். நாலு மட்டும்தான் இன்டர் கனெக்டடாக இருக்கும். அந்த ஆறு ஓட்டு இருக்கக்கூடிய ரிட்டர்னிங் ஆஃபீஸர் இருக்கக்கூடியது, அதுக்கு போலிங் ஆஃபீஸர் இருக்கக்கூடியது, அதுக்கப்புறம் இங்கே உள்ள மிஷினு இங்கே வந்து பார்த்து நம்ம அமுக்க போகிறோம். அதுக்கப்புறம் இந்த நம்பர் அமுக்கிறோம், ஒரு பெட்டியோ ரெண்டு பெட்டியோ இருக்கும். அதுக்கப்புறம் அந்த விவி பேட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரிண்ட் அவுட் வரக்கூடிய இந்த நாலு தவிர வேறு எதுவுமே கிடையாது. இந்த நாலுக்குமே கரண்ட் கனெக்ஷனும் ஒரே ஒரு கனெக்ஷன் மட்டும்தான் இருக்கும். இந்த கரண்ட் கனெக்ஷன் வந்து இந்த நாலுக்குமான சார்ஜுக்கு, அப்புறம் இந்த நாலு வந்து ஒன்றுக்கு ஒன்று இங்கே இதை பட்டன் அமுக்குன்னா அங்கே வந்து விவி பேட்டில் வரணும் இல்லையா, அதுக்கு இவ்வளோ தான். இதை தவிர வேறு எந்த கனெக்ஷனும் கிடையாது, சிம் கார்டு கிடையாது, வெளியிலேருந்து யாரும் போக முடியாது. நம்ம வந்து எந்த விதமான கனெக்ஷன் இருக்கவே முடியாது பார்க்குறோம். அடுத்தது இந்த ஒவ்வொரு மிஷினுமே ஒவ்வொரு பூத்துலையுமே இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பூத்துகள்லையும், தமிழ்நாட்டில், கோயம்புத்தூரில், மதுரையில், திருச்சியில், சேலத்தில், எல்லா ஊர்லேயும், எல்லா மக்களை தொகுதியிலையும், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா சட்டமன்ற தொகுதியிலும், அதுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா பூத்துலேயுமே முதல்ல அந்த மிஷினை செட் பண்ணி வச்ச உடனே அங்கே எல்லா கட்சிகளுடைய ஏஜென்ட் இருப்பாங்க. அதிமுக, திமுக, பாஜக, நாம் தமிழர், எல்லா கட்சியோட ஏஜென்ட் இருப்பாங்க. அவங்கள்ட்ட கூட்டு வந்து காட்டி இங்கே பாருங்கள் எல்லாமே ஜீரோ இருக்குன்னு சொல்லி, அதுக்கப்புறம் அவர்கள் முன்னிலையில் அவங்களே வச்சு மாதிரி ஓட்டு, சோதனை ஓட்டு போடுவாங்க. தாமரைக்கு ஓட்டு போட்டால் தாமரைக்கு வருதா, ரெட்டலைக்கு ஓட்டு போட்டால் ரெட்டலைக்கு வருதா, உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டால் உதயசூரியனுக்கு வருதா அப்படின்னு அவங்க முன்னாடியே போட்டு அதை ஒருக்க செக் பண்ணி அவங்கெல்லாம் ஆமான்னு வருதுன்னு சொல்லி திரும்பி அதை அழித்து ஜீரோ பண்ணி அதுக்கப்புறம் தான் ஓட்டு போடுறதை ஆரம்பிப்பாங்க. இது வந்து தேர்தல் பணியில் கொஞ்சமாவது அனுபவம் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். ப்ளஸ் எல்லா ஓட்டுச்சாவடிகள்லையுமே பூத்துலேயுமே குறைந்தபட்சம் அஞ்சு ஓட்டுச்சாவடியில் விவி பேட்னு சொல்லக்கூடிய அந்த பிரிண்டிங் மிஷின் வைக்கிறாங்க. அதாவது நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுறீங்களோ அந்த பட்டன் வந்து உங்களுக்கு நீங்கள் அமுக்கணுன்னே அங்கே லைட் எரியும், ப்ளஸ் பீப் அப்படின்னு லாங் சவுண்ட் ஒன்று வரும். இது ரெண்டும் தெரிஞ்சிடும். ஸோ ஒரு ஒளி ஒரு ஒளி இந்த ரெண்டுமே வந்துடும். இது தவிர சந்தேகப்பட்டு அந்த வடிவேலு ஒரு ஜோக்கில் சொல்கிற மாதிரி வந்து எனக்கு தானே ஓட்டு போட்டேன், உனக்கு தானே ஓட்டு போட்டேன், நீ நம்ப மாட்டேங்கிறதுக்கு தான் எட்டு ஒன் டைம் சண்டை வரக்கூடாதுங்கிறக்காக அவங்க என்ன செஞ்சுட்டாங்கன்னா விவி பேட் அப்படிங்கிற ஒரு மிஷினை கொண்டு வந்து நீங்கள் யாருக்கு ஓட்டு பக்கத்துலேயே ஒரு பெட்டி இருக்கும், அதில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பெட்டியில் ஒரு பிரிண்ட் அவுட் வரும். நீங்கள் எந்த சின்னத்துக்கு ஓட்டு போட்டீங்களோ அந்த சின்னத்துடைய பிரிண்ட் அப்படியே ஸ்ட்ராங்காக விழுவும். அது வந்து கட்டாயி அதுக்குள்ளேயே விழுந்துடும். ஸோ இதுக்கப்புறம் என்ன செய்வாங்க அப்படின்னா இந்த முகவர்கள் எல்லாருமே அந்த எல்லாருமே ஓட்டெலாம் போட்டு முடித்த பிறகு இவங்க எல்லாரும் பார்த்துட்டு அந்த ஏஜென்ட்டுகள் எல்லாருமே பார்த்துட்டு அவங்கெல்லாம் ஓகே சொன்ன பிறகு அவங்க முன்னாடி சீல் வைப்பாங்க. இந்த பாக்ஸ் இந்த ஓட்டு போட்ட மிஷினை தூக்கி இவிஎம் மிஷினை தூக்கி வச்சு அதில் எல்லாரும் பார்த்து செக் பண்ணிட்டு ஓகே தானங்கன்னு சொல்லிட்டு எத்தனை ஓட்டு விழுந்துச்சிங்கன்னு பார்த்து அந்த ஓட்டு டேலி இருக்குதாங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் யாருக்குமே டவுட் இல்லைங்கிறப்பறம் அந்த சீல் வைப்பாங்க. எல்லாருடைய அவங்களும் அந்த ஏஜென்ட் கட்சிக்காரங்களோட ஏஜென்ட்டும் கையெழுத்து போடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க போட்ட பிறகு தான் சீல் வச்சு மூடப்படுது. இதை தூக்கி ஸ்ட்ராங் ரூம்னு சொல்லி ஒரு இடத்துல வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்ட்ராங் ரூமில் வச்சுட்டு என்னைக்கு நம்ம தமிழ்நாட்டை பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு, ஆனால் ஜூன் நாலாம் தேதி தான் வாக்கு எண்ணிக்கை. அப்போ ஏப்ரல் பத்தொம்போது ஜூன் பதினாலுக்குள்ளே மாற்றிடுவாங்கல்ல, அப்போ நீங்கள் செஞ்சிருவீங்களா? நீங்கள் வந்து கவர்மெண்ட்டு டிஎம்கேயும் பிஜேபியும் டையை போட்டுப்பீங்க, நாங்கள் நடுவில் மாட்டிக்கிடுவோம், ஏடிஎம்கேயும் நாம் தமிழர் நாங்கள் மாட்டிக்கிடுவோம் சொல்லி அப்படிலாம் கூட கிளம்பலாம். அப்போ அப்போ என்னென்னா முதல்ல வந்து ஸ்ட்ராங் ரூமில் இருபத்தி நாலு மணி நேரம் சிசிடிவி இருக்கும். அங்கே உள்ளே வந்து இருபத்தி நாலு சிசிடிவி ஓடிட்டு இருக்கும், வெளியில் உள்ளன்னு எல்லாமே இருக்கும், காலேஜில் இருக்கும், கலெக்டரேட்டில் இருக்கும், கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருக்கும், அங்கெல்லாம் வச்சிருப்பாங்க. பெரும்பாலான இடங்களில் காலேஜ் வச்சிருக்காங்க. காலேஜில் எல்லாமே சிசிடிவி வந்து அந்த ஓட்டு பெட்டி எங்கே இருக்குதோ அங்கே முதல்ல ஃபுல்லாக சிசிடிவி வச்சிருப்பாங்க, வாசல் வரைக்கும் வச்சிருப்பாங்க. ரெண்டாவது, ஜூன் நாலாம் தேதி எடுத்து அவங்க என்ன போகும்போது அதை பிரிக்கும் போதே அவங்கள்ட்ட திரும்பி காட்டி யார் யாரெல்லாம் ஏஜென்ட்டுகள் கையெழுத்து போட்டிருக்காங்க, யார் யாரெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சீல் வச்சுருக்காங்க பார்த்துட்டு அவங்களுடைய ஒப்புதல் பெற்ற பிறகு தான் அந்த சீல் வந்து திரும்ப அகற்றப்படும். ஸோ அவங்க முன்னாடி தான் சீல் அகற்றப்படும். அது உடஞ்சிருந்துச்சு, தெரியாமல் போயிடுச்சு வச்சுன்னா திரும்பி அவங்க அப்ஜெக்ட் பண்ணுவாங்க. அப்படி நடப்ப வாய்ப்பே இல்லை, நடந்ததே இல்லைங்கிற முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் இந்த சாம்பிளுக்கு ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் அஞ்சு அஞ்சு பூத்தில் இந்த விவிபேட் வச்சிருந்தாங்க இதுக்கு முன்னாடி. இந்த முறை அப்படி வந்து எல்லாத்தையுமே வைக்க போகிறாங்களா நம்ம பார்க்கணும். எனக்கு சரியாக நான் கவனிக்கல. கடந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் அஞ்சு பூத்தில் இந்த விவிபேட் வச்சிருந்தாங்க. அப்போ அந்த அஞ்சு பூத்தில் இருக்கக்கூடிய விவிபேட்டோட எண்ணிக்கையும் அந்த அஞ்சு இவிஎம் உடைய எண்ணிக்கையும் கரெக்டாக வருதா, எத்தனை தாமரை விழுந்தது, எத்தனை உதயசூரியனுக்கு விழுந்தது, எத்தனை வந்து இரட்டலை விழுந்தது அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. இது வரைக்கும் இந்தியா முழுக்க செக் பண்ணல, ஒரே ஒரு முறை கூட ஒரு தொகுதியில் கூட இந்த நம்பர் முரண்பட்டதே இல்லை. ரெட்டலைக்கு எவ்வளோ விழுந்துச்சு, தாமரைக்கு எவ்வளோ விழுந்துச்சு, உதயசூரியனுக்கு எவ்வளோ விழுந்துச்சுங்கிற நம்பர் ஒரு நாள் மாறவே இல்லை. ரெண்டு, வட சென்னையில் பிஜேபி வந்து போட்டியிடுன்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து தென் சென்னை பாஜக, தென் சென்னையிலே பாஜக போட்டின்னு வச்சுக்கோங்க. ரெண்டு ரெண்டு கேண்டிடேட்டுடைய பெயரும் ஒரே இடத்துல இருக்கும்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா அந்த பேர் வைக்கிற சிஸ்டம் எப்படி இருக்குங்கிற சொல்கிறேன். ஸோ வந்து பிஜேபி வந்து ஒரு பேச்சுக்கு வந்து பிஜேபி எல்லா ஊர்லேயுமே நாலாவது இடத்துல பிஜேபியோட கேண்டிடேட் பேர் இருக்கும். அப்போ நாலாவது பட்டம் நமக்குறது வந்து எந்த பட்டம் நமக்குன்னா நாலாவது பட்டம் நமக்குற மாதிரி பார்த்துக்க அப்படின்னு பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா ஒரு தொகுதியில் பிஜேபி கேண்டிடேட்டுடைய பேர் வேறு இடத்துல இருக்கும், இன்னொரு தொகுதியில் பிஜேபியோட கேண்டிடேட் வேறு பேர் இருக்கும், வேறு இடத்துல இருக்கும். எப்படின்னா அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கட்சிகள் அவங்க பேர் தான் ஃபஸ்ட்டு வரும் ஏபிசி வழிப்பில். அதுக்கப்புறம் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சிகள் பேர் அடுத்து, அதுக்கு பிறகு பதிவு பெற்ற கட்சியுடைய வேட்பாளர்கள் பேர் அடுத்து, அதற்கு பிறகு சுயேட்சையுடைய பேர். இந்த வருஷப்படி தான் ஒவ்வொரு இடத்துலையுமே வரும். ப்ளஸ் இது எல்லாமே அகர வரிசைப்படி தான் வரும். பார்ட்டியோடைய அகர வரிசை, அதுக்கப்புறம் கேண்டிடேட்டுடைய அகர வரிசை, ஏபிசிடி அல்பாபெட்டிக்கல் ஆர்டர் சொல்லுவோம், அப்படி வரும். இப்போ ஒரு பேச்சுக்கு தென் சென்னையில் பாஜக போட்டிடுது, டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் போட்டுறாங்க. பாரதிய ஜனதா பார்ட்டிங்கிறது பி அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் இருக்குது, அதனால வந்து அவங்க போட்டுறாங்க. கேண்டிடேட் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் முதல்ல வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் சேலத்தில் அவங்க கூட்டணி கட்சியான மாம்பழத்துலேருந்து பாமக போட்டிடும். அப்போ முதல்ல தென் சென்னையில் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் பேர் முதல்ல வரலாம், இன்னும் தெரியாது, வரலாம், ஒரு பேச்சு சொல்கிறேன். ஆனால் சேலத்தில் வந்து மாம்பழத்துடைய சின்னம் பேர் எத்தனை வரும்னு சொல்லி சொல்ல முடியாது. அப்போ பாஜக வந்து தாமரைக்கு மட்டும் விழட்டும், மாம்பழத்துக்கு விழ வேண்டாம் பண்ணியிருக்க முடியுமா அப்படின்னு யோசிச்சுங்க. மூணாவது முக்கியமான பாயிண்ட், திரு ஓபிஎஸ் அவர்கள் பாஜக கூட்டணியில், திரு துரை வைகோ அவர்கள் வந்து திமுக கூட்டணியில், ரெண்டு பேருமே சுயேட்சை சின்னத்தெல்லாம் போட்டுவிடுன்னு சொல்லி வச்சிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணியில் இருந்தாலும் திரு ஓபிஎஸ் அவர்கள் பேர் கடைசி போயிடும். தேசிய கட்சி, மாநில கட்சி, பதிவு பெற்ற கட்சி, பதிவு பெறாத கட்சி, சுயேட்சைங்கிற இடத்துல போயிடும். அந்த இடத்துல தான் திரு துரை வைகோ அவர்களுக்கும் போயிடும். அந்த இடத்துல தான் திரு ஓபிஎஸ் கிட்டத்தட்ட அவங்க வந்து நாம் தமிழர் இயக்கத்துக்காக வந்து ஒரு பொது சின்னம் கொடுத்துட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் பொது சின்னம் கிடையாது, தனி சின்னம் கொடுக்க போறாங்க. அதனால நாம் தமிழருக்கும் கீழே போயிடக்கூடிய வாய்ப்பு இருக்குது, இவங்களுடைய பேர் ஸோ கடைசியில் போயிடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்புறம் எப்படி பண்ணுவாங்கன்னு யோசிக்கணும். இது போக யார் வேட்புமனு தள்ளுபடி ஆகும்னு தெரியாது. நம்ம பல சமயத்தில் பார்த்துருக்குறோம். நம்ம கிருஷ்ணகிரின்னு நினைக்கிறேன் காங்கிரஸ் கட்சியில் திரு தங்கபாலு அவர்கள் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது அவருடைய மனைவி பேரை கொடுத்திருந்தார். அந்த மாதிரி வந்து யார் கேண்டிடேட்டுடைய பேர் வந்து தள்ளுபடி ஆகும்னு தெரியாது. ஏதோ ஒரு அக்கண்ணா போடல, பிள்ளையார் சொல்லி போடல, முற்றுப்புள்ளி வைக்கலன்னு சொல்லி கேன்சல் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்போ வேட்புமனு தள்ளுபடி ஆச்சுன்னா திருப்பி அந்த பேர் எங்கே மாறுங்கிறது தெரியாது. ப்ளஸ் வேட்பாளர் மனுக்கள் ஏற்பு தள்ளுபடிக்கு பிறகு தான் இந்த பெயர்களே ஒட்டப்படும். அப்போ பெயர்களே எப்போ மூணாவது வருமா, நாலாவது வருமா, ஆறாவது வருமான்னு தெரியாத போது எந்த பட்டன் வந்து அமுக்குனா எப்படி எல்லாரும் ஓட்டு வருங்கிறது எந்த மாதிரி நம்பிக்கையாக இருக்கும். இது வந்து சுத்தமான ஒரு அறியாமையை தவிர வேறு எதுவுமே சொல்ல முடியாது. அப்புறம் அடுத்த ஒரு கேள்வி கேள்வி கேட்குறாங்க, இப்போ த இந்தியாவில் வச்சுருக்கோமே, வெளிநாடுகள்லாம் ஏன் இதை வைக்கல? அமெரிக்காக்காரனுக்கு இல்லாத அறிவா, ஆப்பிரிக்காக்காரனுக்கு இல்லாத அறிவா? பிரிட்டனில் கிடையாது, பிரான்ஸில் கிடையாது, இப்படி ஒன்று. இது வந்து ஒட்டுமொத்த தாழ்வு மனப்பான்மையோட உச்சம். இந்தியர்கள்னா அறிவே கிடையாது, இந்தியர்கள் நம்ம எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது, வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சாதான் கண்டுபிடிப்பு, நம்மெல்லாம் ஒன்றுத்துக்குமே கிடையாது, வெறும் சாப்பிட்டு சாப்பிட்டு உட்காந்துருக்கோம். இந்தியா பற்றியும் தமிழர்கள் பற்றியும் ஒரு அவநம்பிக்கை கொண்ட குரூப் தான் இந்த மாதிரி சிந்தனை பண்ணிட்டு இருக்கு. இந்த இவிஎம்ங்கிறது ஆகச்சிறந்த விஞ்ஞானிகளால் உருவாக்கப்பட்டது. அதற்கு தலைமை வகித்தவர் எழுத்தாளர் சுஜாதா என்கிற ரங்கராஜன் என்கிற ஒரு தமிழர். அவர் வந்து பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் அப்படிங்கிறதுல அவர் வந்து முக்கியமான பொறுப்பில் இருந்தபோது அவர் தலைமையில் உருவாக்கப்பட்டது இந்த இது. ஸோ அது இந்தியர்களாகவும் தமிழர்களாகவும் நமக்கு வந்து பெருமை பெறக்கூடிய விஷயம் இந்த இவிஎம்ங்கிறது. தேர்தல் ஆணையத்தால் பல முறை சவால் விடப்பட்டது. யாருக்காவது அப்ஜெக்ஷன் இருந்துச்சுன்னா வாங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஏதாவது மால் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கன்னா யாராலையும் பண்ண முடியல. சுப்ரீம் கோர்ட்டில் பல முறை வழக்கு தொடரப்பட்டது, அங்கேயும் யாராலும் எந்த ப்ரூஃபும் போட முடியல. ஆனானப்பட்ட அண்ணன் சுப்பிரமணிய சுவாமி, அரவிந்த் கெஜ்ரிவால் இவங்கெல்லாம் வேற ட்ரை பண்ணி நாங்கள் சட்டசபையில் காட்டுறோம், சுப்பிரமணிய சாமி எதிர்த்து பண்ணார், அவங்கெல்லாம் இன்டெலெக்சுவல்ஸ் நமக்கு தெரியும். அப்போ அப்படிப்பட்ட இன்டெலெக்சுவல்ஸாலே ப்ரூவ் பண்ண முடியல, எதுவுமே பண்ண முடியாது. ஸோ நமக்கு ரொம்ப தெளிவாக தெரியக்கூடியது என்னென்னா, இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் ஓட்டை அதில் வந்து நம்ம ஏதாவது கோல்மால் பண்ண முடியும், விகிதாச்சார அடிப்படையில் தேர்தல் வேணும். இந்த மாதிரி இப்போ எங்கள் நாங்கள் எட்டு பர்சன்ட் வாங்கியிருக்கோம், ஆனால் எங்களுக்கு ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது, நம்ம ஆனால் வெறும் ஆறு பர்சன்ட் தான் வாங்கியிருக்காரு, அவருக்கு ரெண்டு எம்பி இருக்குது. இது மாதிரியான ஆட்கள், இந்த விகிதாச்சாரம் பேசுகிறவங்க, இந்த இவிஎம் பேசுகிறவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா தோல்வி பயத்தில் இருக்கக்கூடியவங்க. நம்மளால் வந்து தோற்றுருவோம், நம்மளால் ஜெயிக்க முடியாதுன்னு தெளிவாக தெரிஞ்சவங்க. நம்ம வந்து எப்படா குத்தம் சொல்லலாம், யாரடா குத்தம் சொல்லி கிளம்புறாங்க தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. இதற்கு சில ஊடகங்களும் ஆமாஞ்சாமி போடுறதும் இவங்க கேள்வி எழுப்பாமல் போடுறது தான் நம்ம ரொம்ப முக்கியமான பிரச்சனையாக நம்ம பார்க்குறோம். பாஜக எந்த ராஜா எந்த பட்டணம் போனாலும் முந்நூற்றி முப்பது சீட்டுகளுக்கு மேலே பெற போகிறது யாராலும் தடுக்க முடியாது, அது நடக்க போகிற உண்மை. ஸோ இந்த கட்சிகள்லாம் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை குற்றம் சொல்ல விட்டுட்டு வேறு ஏதாவது காரணத்தை இப்பயே தேடி வச்சுக்கிறது நல்லது. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சி சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.